இன்றைய vedhavakku. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளில் நாம் தியானம் செய்கிறதான தலைப்பு, என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். ஏசாயா 51:16 வசனம் இப்படியாக சொல்கிறது, நீ என் ஜனம் என்று சொல்லப்படுவதற்காக என் வார்த்தையை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன் என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. தேவப்பிள்ளையே, ஒரு பாதுகாப்பில்லாத உலகத்திலே சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காலையிலே வெளியே புறப்பட்டு போனால் மாலையில் வீடு திரும்புவோம் என்பதற்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளையாகிய உங்கள் மேலே, நம்மேலே ஒரு மறைவும் பாதுகாப்பும் உண்டு என்பதை நீங்களும் நானும் மறந்து போகக்கூடாது. அதுதான் சர்வ வல்லவருடைய கரம். அவருடைய கரம் எப்பொழுதும் உங்கள் மேல் நீட்டப்பட்டிருக்கிறது, நம்மேல் நீட்டப்பட்டிருக்கிறது. ஒரு பக்கம் தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய கரம் பாதுகாப்பை தந்தாலும் அதே கரம் நம்முடைய சத்துருக்களுக்கு விரோதமாக அழிவுக்கு எதுவாய் இறங்கி வரும் என்பதையும் மறந்து போகக்கூடாது, மறந்து போகாதிருங்கள். எந்த கரம் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்தில் வழிநடத்தினதோ அதே கரம் செங்கடலை பிளந்தது, தம் ஜனங்களை உயிரோடே பாதுகாத்ததோ, எரிகோ மதிலை விழப்பண்ணினதோ, கானானை சுதந்திரிக்க வைத்த அதே கரம்தான் பார்வோனையும் அவனுடைய சேனைகளையும் செங்கடலிலே அழித்து போட்டது. இந்த வசனம் சொல்லுகிறது, உங்களை அவருடைய சொந்த ஜனம் என்று சொல்லி உரிமை பாராட்டும்படியாக தம்முடைய கரத்தினால் உங்களை மறைக்கிறாராம். எவ்வளவு ஒரு அருமையான கரிசனையான அன்பான தேவன் நமக்கு இருக்கிறார் என்று சற்று சிந்தித்து பாருங்கள், பார்ப்போம். உங்களை குறித்து அவர் வைராக்கியம் பாராட்டுகிற தேவன் உங்களை சேதப்படுத்தவோ வஞ்சிக்கவோ தீங்கிழைக்கவோ எந்த ஒரு சக்திகளுக்கும் அவர் இடம் கொடுப்பதே இல்லை, கொடுக்கவும் மாட்டார். அன்பானவர்களே, வேதத்திலே யாபேஸ் என்ற ஒரு மனிதன் மேலே கர்த்தருடைய கரத்தின் மறைவு இறங்கி வந்தது. 1 நாளாகமம் 4:10 பார்க்கிறோம். அதுவரைக்கும் துக்கத்திலும் வேதனையிலும் சஞ்சலத்திலும் போய்க்கொண்டிருந்த அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு நாள் தேவனை நோக்கி அவன் செபிக்க ஆரம்பித்தான். கர்த்தர் அவனுடைய ஜெபத்திற்கு பதிலளிக்கும்படியாக திடீரென்று ஒரு நாள் அவனுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய கரம் இறங்கி வந்தது. அந்த நிமிஷத்திலே அவனுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறின. அவனுடைய எல்லைகள் எல்லாம் பெருகிற்று.
எல்லா விதமான ஆசீர்வாதங்களுக்கும் சொந்தக்காரனாக மாறினான். ஆசீர்வாதமாக மாற ஆரம்பித்தது. அது மட்டுமல்ல, அந்த ஆசீர்வாதத்தின் எல்லை அவன் வாழ்க்கையிலே விஸ்தரிக்க ஆரம்பித்தது. அதுவரைக்கும் அவனை சிறைப்பிடித்திருந்த தீமைகள் அவனை விட்டு பறந்து போயின. அது மட்டுமல்ல, வேதத்திலே எஸ்ரா என்ற தேவ மனுஷன் மேல் கர்த்தருடைய கரம் இறங்கின பொழுது அவன் கேட்டதெல்லாம் அவனுக்கு கிடைத்தது. அது கிடைக்க ஆரம்பித்தது. எஸ்ரா 7:6. அதுவரைக்கும் சத்துருக்கள் அவனுக்கு விரோதமாக எழும்பி தேவாலயத்தை கட்டியெழுப்ப விடாமல் மிகுந்த மன உளைச்சலையும் சங்கடத்தையும் கொடுத்து கொண்டிருந்தார். அவர்கள் கொடுத்து கொண்டிருந்ததான சஞ்சலத்தையும் மிகுந்த மன உளைச்சலையும் அவன் பார்த்து சோர்ந்து போயிருந்தான். ஆனால் எஸ்ராவோ முழங்காற்படிட்டு தன் கைகளை தேவனுக்கு நேராக விரித்து ஜெபித்தான். கர்த்தாவே, ஜெபத்தை கேட்டு எனக்கு உதவி செய்யும் என்று தம்முடைய கரத்தினால் அவனை மறைத்து பெரிய வேலையை முடிக்க உதவி செய்தார். பிரியமானவர்களே, உங்கள் மேல் இருப்பது ஒரு சாதாரண மனுஷனுடைய கரம் அல்ல. அது பயங்கரமான ஆச்சரியமான அற்புதங்கள் செய்கிற கரம் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். அது பராக்கிரமம் செய்யும் கரம், வல்லமையையும் அதிசயங்களையும் செய்யும் கரம். வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் உருவாக்கி ஆளுகை செய்து கொண்டிருக்கிற கரம். இந்த கரம்தான் உங்களை ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாய், அவருடைய சொந்த ஜனங்களாய், பரிசுத்த ஜாதியாய் இந்த பூமியிலே மாற்றி வைத்திருக்கிறது. அந்த கரத்தினால் இன்றைக்கு தேவன் உங்களை மறைக்கப் போகிறார். உங்களை தம்முடைய மறைவிற்குள்ளாக வைத்து பாதுகாக்க அவர் விரும்புகிறார். அவரிடத்திலே ஓடி வாருங்கள். உன்னதமானவருடைய மறைவில் சர்வ வல்லவருடைய நிழல் உங்கள் மேல் இருப்பதால் நீங்கள் பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். சங்கீதம் 91ஆம் சங்கீதத்திலே சொல்லப்பட்ட அத்தனை பாதுகாப்பையும் ஆசீர்வாதத்தையும் நீங்கள் உரிமை பாராட்டி எடுத்துக்கொள்ளலாம். பொல்லாத சத்துருக்கள் எழும்பி உங்களை பயமுறுத்துகிறதோ, மேலே நமக்கு இருக்கிறதான துன்பங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறதோ, என்ன பதில் சொல்லப் போகிறோம் என்று நாம் கலங்கிக் கொண்டிருக்கிறோமா? அப்படி கலங்கி நிற்க வேண்டியதில்லை, தடுமாற வேண்டியதில்லை. கடுமையான வியாதியின் பிடியில் சிக்கிக் கொண்டிருக்கும், போராடி கொண்டிருக்கும் பிரியமானவர்களே, பயப்படாதிருங்கள். கர்த்தருடைய கரத்தின் கீழ் உங்களுக்கு வேண்டிய ஆரோக்கியம் உண்டு. அந்த கரம் உங்களை உயிர்ப்பிக்கும். சத்துருவின் வியாதியின் இஷ்டத்திற்கு அவர் உங்களை ஒப்புக்கொடார், ஒப்பு கொடுக்கவே மாட்டார். அவருடைய கரம் உங்களுக்காக யுத்தம் செய்யும். உங்கள் அதிகாரிகள் பிரமிக்கத்தக்கதாக உத்தரவையும் அருளும். தேவன் தம்முடைய வாக்கை உங்கள் வாயிலே வைப்பார்.
தன்னுடைய வாக்கை உங்கள் வாயிலே வைப்பார். தேவக்கரம் உங்களை உயர்த்தும், நீங்கள் அதிசயங்களை காண்பீர்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் தொடர்ந்து அந்த கரத்துக்கு நேராக நம்மை விட்டு கொடுக்கும்பொழுது அந்த கரம் நம்மை பாதுகாக்கும், வழிநடத்தும், போதுமான தேவையான எல்லாவற்றையும் நமக்கு தந்து நம்மை தொடர்ந்து நீதியின் பாதையிலே, ஆசீர்வாதத்தின் பாதையிலே, விடுதலையின் பாதையிலே, உண்மையின் பாதையிலே, பரிசுத்தத்தின் பாதையிலே, மகிழ்ச்சியின் பாதையிலே, பிசாசின் தந்திரங்களுக்கு மறைத்து நம்மை பாதுகாத்து வழிநடத்தும். பிரியமானவர்களே, நாம் அப்படிப்பட்டதான கரத்தின் நிழலிலே தங்கியிருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து, கர்த்தருடைய கரத்திலே நாம் இருக்கோம் என்பதை நாம் அறிந்து கடவுளுக்கு நன்றி சொல்லி நாம் தொடர்ந்து வாழுவோம். கர்த்தருடைய கரத்தின் நிழலிலே நம்மை மறைக்கிற தேவன் அவருடைய கரத்தின் நிழலினால் நம்மை மறைத்து நம்மை சுகமாய் தங்க அவர் வழிநடத்துகிறார். கர்த்தரோடு கூட நாம் தொடர்ந்து பிரயாணம் செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.